அன்புறவுகளே, பாசங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, என்னுடைய அன்பு வேண்டுகோள் என்னன்னா, என்னோட கதைகள் நான் நிறைய போட்டுகிட்டே இருக்கேன். எல்லாத்தையும் உட்கார்ந்து படிச்சுட்டு இருக்காதீங்க, அது கனெக்ட் ஆகாது. தினம் ஒரு கதை எடுங்க. அது உங்களுடைய ஓய்வு நேரத்தில் இல்லை படுக்கையில் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ பொறுமையாக எந்த விதமான கவனச்சிதறல் இல்லாமல் முழுமையாக கேளுங்க. இது அனுபவத்தினுடைய வடிவம். என்னுடைய 71 வயதுடைய அந்த அனுபவங்களுடைய ஒரு சிறு சிறு திரட்சி தான் இந்த கதைகள். இந்த கதைகள் எல்லாம் கிரியேட்டிவ் தான். இந்த கதைகள் வந்து உங்கள் வாழ்க்கையில் எங்கேயோ ஒரு இடத்துல கனெக்ட் ஆகும். யூடியூப் எனக்கு கொடுத்துருக்க ஒரு அருமையான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் சரியாக பயன்படுத்திக்கிறேன். ஏன்னா ஏதாவது ஒரு மக்களுக்கு சொல்லணும், நல்லது சொல்லணும். நல்லது சொல்றதுக்கான வாய்ப்பு ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் யூடியூப் எனக்கு கொடுத்துருக்கு. நான் அதை பயன்படுத்திக்கிறேன். அன்பு உறவுகளே, இன்னைக்கு ஒரு கதை. நடேசன் அருமையான ஒரு தொழிலதிபர். அவர் நிறைய தொழில்கள் செய்கிறார். அவருக்கு என்னென்ன, தன்னோட குடும்பம், தன்னுடைய மனைவி கோமதி, தன்னோட அம்மா
If there's one thing I know for sure,
தன்னுடைய பிள்ளைகள் Sudhakar, Shalini, இவங்கெல்லாம் நல்லா இருக்கணுன்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக உழைக்கக்கூடிய ஒரு ஜீவன் யாருன்னா அவங்க அம்மா தான்.
it's that I know nothing.
அந்த அம்மாவுக்கு கோமதிக்கு லட்சுமி கோபம், ஷார்ட் டெம்பர், டக்குன்னு கோபப்படுவாங்க, சமயத்துக்கு காட்டிக்க மாட்டாங்க. நடேசன் ஏறக்குறைய என்னை மாதிரி அமைதியாக அப்போ ஒரு நாள் பிள்ளைங்க ரெண்டு பேரும் வெளிநாட்டில் படிச்சுட்டு இருக்காங்க, அப்படியே பார்ட் டைம் பண்ணுறாங்க, வரக்கூடிய வருமானத்தையே ஃபீஸாக கட்டுறாங்க. தன்னோட அப்பா அம்மாவுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது அப்படின்னு வளர்க்கப்பட்டவர்கள். பிள்ளைங்க இருக்காங்க, படிக்கிறேன்னு போகிறாங்க, படிக்கிறதும் கிடையாதுங்க. அந்த அம்மா அப்பாவுக்கு நிறைய பணத்தை வாங்கி வீணாக செலவு பண்ணிட்டு படிக்காம பாதியிலே வந்துடுறாங்க. இது நடக்குது. ஆனால் நடேசனுடைய குழந்தைகள் சுதாகரன் ரெண்டு, ஷாலினி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா புத்திசாலி குழந்தைகள். தன்னோட குடும்பத்தினுடைய சூழ்நிலை அறிஞ்சு தன் தகப்பனார் படும் பாடு, அவர் இந்த குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு பைசாவும் எப்படி இருக்கு.
தெரிஞ்சு அந்த குழந்தைங்க வளர்த்து, ஏன்னா பெரிய பெரிய வசதி வாய்ப்புகள் இல்லாத அந்த குடும்பத்தை உயர்த்தி பிடித்தவர் நடேசன் அவர்கள். கோமதியும் ஓரளவுக்கு நல்லா படித்தவங்க, ஆனால் வேலைக்கெல்லாம் போல, குடும்பத்தை முழுமையாக பார்த்துக்கிட்டு அவங்க குடும்பத்தோடு ஒன்றி இருக்காங்க. பாராட்டுக்குரியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அவங்கள பாராட்டுக்குரியவர்கள் சொல்லலாம். இப்படிப்பட்டவங்க ஒரு நாள் திடீர்னு நடேசன் கிட்ட ஒரு நாள் கேள்வி கேட்குறாங்க. ஆமாங்க, நீங்கள் நிறைய தப்பு பண்ணுறீங்க, ஏதாவது ஒன்று கேட்டால் காரணங்கள் சொல்லிட்டு போயிடுறீங்க, இந்த பிஸ்னஸே வேண்டாங்க, ஒரு சின்ன அக்ரிமெண்ட் போட்டுக்கிறோம், பிள்ளைங்க வரத்துக்கு இன்னும் 6 மாதம் இருக்குது, ஆளுக்கு ஒரு டைரி போட்டுக்குவோம், உங்ககிட்ட என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாத்தையும் நான் ரெக்கார்ட் பண்ணுறேன், டைரியில் எழுதுவேன், என்கிட்ட குறைகள் இல்லாமல் இல்லை, நான் சாதாரண மனுஷன் தானே, குறைகள் இருக்கும், அதையும் நீங்கள் எழுதுங்கள். பிள்ளைங்க வரும்போது அவங்கள நீதிபதியாக வச்சு இந்த குறைகளை நம்ம படிப்போம். நம்ம குறைகளை நிவர்த்தி பண்ணுறதுக்கு இதை விட பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி உடனே நடேசன் சொன்னார், ஓகேம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கொஞ்சம் குறையானவன் தான், இல்லைன்னு சொல்லலை, நான் அப்படி அவ்வளோ கம்ஃபர்டபுளான ஒரு ஆளு சொல்லவே மாட்டேன், நான் எனக்கு குறை இருக்கு இல்லாமல் ஆள் இல்லை, நான் சரி பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன், பார்க்கலாம். இல்லை இல்லை, இந்த பிஸ்னஸே வேண்டாம், டைரி போடுவோம், இந்தாங்க டைரி, நீங்கள் ஒரு டைரி, நான் ஒரு டைரி, நீங்கள் என்ன குறை என்னை பற்றி இருந்தாலும் நீங்கள் எழுதுங்க, உங்களை பற்றி என்ன குறை இருந்தாலும் நான் எழுதுவேன், அதை பசங்க முன்னாடி நான் படிப்பேன், புரியுதா அப்படின்னு. சரிம்மா, நீ என்ன செஞ்சாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் டைரி எழுதுறாங்க. அந்த அம்மா எழுதிட்டு இருக்கு, என் சொந்தக்காரங்க வந்த போது நீ சரியாக பேசலை, எனக்கு பட்டு சேலை வாங்கி கொடுத்தேன் என் பர்த்டேக்கு, அதுக்கு கரை சின்னதாக இருக்குது, மாற்றி கொடுக்கன்னு சொன்னேன், மாற்றி கொடுக்கல, எங்கள் சொந்தக்கார வீட்டுக்கு கூப்பிட்டு போக சொல்லி சொன்னேன், ஒரு வாரம் ஆச்சு, அதுக்கப்புறம் தான் நீங்கள் கூப்பிட்டு போனீங்க, எங்கள் மாமா ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் இருக்காருன்னு சொன்னேன், அதுக்கும் 2 நாள் கழிச்சு தான் நீங்கள் கூப்பிட்டு போனீங்க, அதெல்லாம் குறை தானே அப்படின்னு அந்த அம்மா ஒரு 15 புகார்களை எழுதி தள்ளிடுச்சு. பசங்க ரொம்ப கொள்ளுன்னு சிரிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் டின்னர், ராத்திரி நேரம் ரொம்ப ஜாலியாக இருக்காங்க, எல்லாமே 4 பேருமே நல்ல மூடில் இருக்காங்க.
உடனே சாப்பாடு முடிஞ்ச உடனே எல்லாம் உட்காந்து ஜாலியாக பேச ஆரம்பிச்சோன்னு திரும்பவும் அந்த கதை தான் டாபிக் வருது. என்னங்க நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதிலை காணுமே அப்படின்னு. நீ கேட்ட கேள்விகள் அனைத்தும் சரி, என்னுடைய தவறுகளை நான் திருத்திக் கொள்கிறேன். ஆமா, நீ சொன்னதெல்லாம் கரெக்டா, நான் திருத்திக்கிறேம்மா, கொஞ்சம் கொஞ்சமாக நான் திருத்திக்கிறேன். எனக்கு ஆஃபீஸில் நிறைய work tension, share market problem, நான் வச்சிருக்கிற ஃபேக்ட்ரியில் இந்த ஒர்க்கர்ஸ் ப்ராப்ளம் கொஞ்சம் நிறைய, அதனால் கொஞ்சம் அங்கங்கே கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிடுறேன், தப்பு தான், நான் என்னுடைய குறைகளை சரி பண்ணிக்கிறேம்மா. உடனே உங்கள் டைரி எடுங்க அப்படிங்கிறாங்க. இவர் தயக்கமாக, வேண்டாமா, எனக்கு என்னமா டைரி கிடக்கு அப்படிங்கிற. இல்லை இல்லை சாரி, கரெக்டுன்னா கரெக்டு, நான் யார் தெரியுமா, ஜட்ஜோட பொண்ணு, ஞாபகம் வச்சுக்கு அப்படின்னு. சரிப்பா, நீ சொல்றது சரிதான். ஐயா டைரி எடுத்து கொடுக்குறாரு. அந்த அம்மா பெரட்டி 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 பார்க்குது, காணும், ஒன்றுமே எழுதலை. ஏங்க இல்லை நான் குறையே செய்யலையா, புகாரே எழுத காணுமே, நீங்கள் மறந்துட்டீங்களா அப்படி. இல்லைம்மா, கடைசியில் எழுதியிருக்கேன் பாரு. கடைசி பக்கத்துக்கு போனால், அன்புள்ள மனைவிக்கு, நீயும் சின்ன சின்ன தவறுகளை செய்கிறாய், நான் இல்லைன்னு சொல்லலை, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா நீ செய்யக்கூடிய தியாகத்திற்கு, இந்த குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்கு, இந்த குடும்பத்தை ஆளாக்கிய ஒரு பெருமைக்கு உரியவள் நீ. நான் வெறும் உழைப்பாளி, அவ்வளோதான். அதெல்லாம் சேர்த்து பிடிச்சி குழந்தைகளை ஆக்கி இன்னைக்கு அவங்களுக்கு அந்த ஷாலினிக்கு ஒரு மாப்பிள்ளையும் நம்ம சுதாகரனுக்கு ஒரு பொண்ணையும் பார்த்து அடுத்த இன்னொரு 6 மாசத்துல கல்யாணத்தை முடிக்கிற அளவுக்கு கொண்டு வந்தது அதுக்கான தகுதி யாருக்கு இருக்குன்னா உனக்கு தான் இருக்கு. சின்ன சின்ன குறைகள் இருக்குமா, அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. வாழ்க்கைன்னு வந்தா குறைகள் இருக்கத்தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல. அந்த குறைகள் நீயா இருக்கட்டும் நானா இருக்கட்டும் திருத்திக்கணும். நான் திருத்திக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொன்னார். குழந்தைய உண்மையிலே அழுதுட்டாங்க. அது வரைக்கும் கலகலகலன்னு சிரிச்சிட்டு இருந்தவங்க அப்பா பேசுன விஷயத்தை கேட்ட உடனே 2 பேருமே அழுதுட்டாங்க. ஏம்மா உடனே இவரு, ஏம்மா என்ன இது, வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கீங்க, சந்தோஷமா இருக்கிறதுக்காக வந்திருக்கு, அதனால தான் நான் சொன்னேன் டைரி கீரிலாம் வேண்டாம், ஒரு குடும்பத்துக்குள்ளே இதெல்லாம் தேவையா அப்படின்ட்டு. ஆனால் உங்கள் அம்மா கேட்கல, டைரியை படிச்சே ஆகணும்னா. நானும் படித்தேன், அம்மாவும் படித்தா, நீங்கள் அலறீங்க ஏன் அலறீங்கன்னு சொல்லிட்டு 2 பேர் கண்ணையும் தொடச்சி விடுறாரு. திரும்பினா கோமதி அழுதுகிட்டு இருக்கா.
ஐயோ, உங்கள் மகிமை தெரியாமல், உங்களுடைய செல்வாக்கு புரியாமல், உங்கள் மனசில் இருக்கக்கூடிய என்னை பற்றி உயர்வான எண்ணங்களுக்கு தெரியாமல் நான் நடந்துகிட்டு இருக்கேங்க. உங்கள் அம்மா கிட்ட கூட சமயத்தில் நான் கண்டிப்பாக நடந்திருக்கேன். அதை கூட நீங்கள் காட்டலையே. உங்கள் அம்மாவும் சொல்லவும் இல்லை. அவங்க பண்பாக நடந்துக்கிட்டாங்க. அவங்க பண்பாக நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக நீங்கள் பிள்ளையாக நடந்துக்கிட்டீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய குறைகளை நான் நிச்சயமாக நிவர்த்தி பண்ணிக்குவேன். நானும் தவறுகள் செய்தவள் தான், கோவப்படுறவ தான். நான் நிச்சயமாக அடுத்த வருஷம் 2 குழந்தைகளுக்கு கல்யாணத்தை முடித்த உடனே நீங்கள் வேணா பாருங்கள், புது கோமதியை நீங்கள் பார்ப்பீங்க. உடனே நடேசன் சொன்னார், நீ எப்பவும் போல இருமா, இதுதான் எனக்கு பிடிக்குது. இப்படி நீ என்னை விரட்டினா தான் நான் சரியாக வருவேன், அதுவும் எனக்கு தெரியுது. ஆக கணவனும் மனைவியும் ஒத்து போய் அந்த குடும்ப மெம்பர்கள் யார் இருக்காங்க, அந்த அவருக்குன்னு இருக்குது அந்த அவங்க அம்மா தான். அந்த அம்மாவோடு இணைஞ்சி இந்த குழந்தைகள் யார், அவங்க பெற்ற குழந்தைகள் சுதாகரனும் ஷாலினியும், அவங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி ஒரு குடும்பத்தை அவங்க மூலமாக குழந்தைகள் வந்து தாத்தா பாட்டி ஆகி அந்த குடும்பம் விருத்தி ஆகிறதுல இருக்க சந்தோஷம், அதுக்கு முழு காரணகர்த்தா கோமதி நீதான். தவறுகள் இல்லாத வாழ்க்கை கிடையாதுமா, தவறுகள் இல்லாத வாழ்க்கையே இல்லை. எல்லாத்துலேயும் தப்பு இருக்கு, எல்லாத்துலேயும் குறைகள் இருக்கு, இல்லாம இல்லை. அதை நம்ம சரி பண்ணிக்கலாம். உட்காந்து பேசுனா சரி பண்ணிக்கலாம். இதில் மத்தியஸ்தர்கள் வேண்டாம், நடுவில் ஒரு ஆள் வேண்டாம், நாம உட்காந்து பேசுவோம். உட்காந்து பேசுனா சரியாயிடும். இது நமக்கு ரெண்டு பேருக்கும் உள்ள பாடம் இல்லை, இவங்க ரெண்டு பேருக்கான பாடம் இது. நீ யோசிச்சு தான் பண்ணிருக்க. இந்த டைரி சமாச்சாரங்கள் நமக்கு இல்லை, இந்த பிள்ளைகளுக்கு. சரியா? உடனே கோமதி தலையாட்ட பிள்ளைகள் ரெண்டு பேரும் சந்தோஷத்துல மறந்துட்டாங்க. இப்படி ஒரு தாய் தகப்பன் எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சிருக்கோம். ரெண்டு பேரும் காலில் விழுந்துட்டாங்க. கூட அந்த மாதிரி ராஜம் கூட வந்து ஆசீர்வாதம் பண்ண, நம்முடைய நடேசனும் கோமதியும் அவங்கள ஆசீர்வாதம் பண்ணி மேலே எழுப்பி அவங்களுக்கு அந்த வருஷமே கல்யாணத்தையும் பண்ணி, அதுக்கு அடுத்த வருஷத்துக்கு அடுத்த வருஷம் பேரம்பேத்திகளோட நல்ல சந்தோஷமா வாழ்ந்தாருங்க. வாழட்டும், அவர்கள் சந்தோஷமாக வாழட்டும். நம்முடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.